வா வா, தொட்டியை எடுப்போம். தொட்டியில மீன் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ இந்த மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கழுவ வேண்டியதா இருக்குதுன்னு,
மாசத்துக்கு ஒருக்கா கழுவ வேண்டியதா இருக்கு.
மாசம் ஒரு தடவை கழுவ வேண்டியதா இருக்கா? நல்லா எல்லாம் எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாங்க பாருங்க. எப்போ ஒன்பது வயசுக்கு மேல ஆகுது இவங்களுக்கு, இந்த பெரியவங்களுக்கு.
ஒன்றரை அடி இருக்கும்.
ஒன்றரை அடி கூடவே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இந்த பார்க்கத்தான் சின்னதா தெரியுது, தண்ணி வெளியே எடுக்கும்போது பெருசா இருந்ததுல.
ம்.
பாருங்க எவ்வளோ குட்டியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அஞ்சு வயசு ஆகுது.
ஃபோன்ல பாக்குறப்ப சின்னதா இருக்கு.
ஆஹ் அந்த போன்ல ரொம்ப சின்னதா தெரியுது. இவங்க பார்க்கணுமா, இவங்க பார்க்கணுமா, ஆஹ் அவங்க பார்க்கணுமா, பார்த்துட்டே இருக்காங்க.
பார்க்க போறியா? வா.
ஆஹ் பாரு, பயப்படுறான், பயமும் இருக்கு பார்க்கணும்னு இருக்கு. பாரு பாரு, ஆஹ் பாரு, பப்பி பார்க்கணுமா.
ம்.
அப்பத இருந்து தட்டழிஞ்சுக்கிட்டே இருந்தான்.
ம். பாரு, இந்த இருக்குல்ல.
போன் மங்களா தெரியுது.
நீ பாக்குறியா?
ம் தொடைப்போம். நீ பாக்குறியா ஜானு? நீ பாக்குறியா? ஜானுக்கு பார்க்கணும்னு ஆர்வம் இல்ல, பப்பி தான் ஆர்வமா பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தான் அப்பதே இருந்து.
குட்டி குட்டியா போ இருந்ததெல்லாம் நல்லா பெருசாயிருக்கு. அந்த ஒண்ணு மட்டும் தான் இன்னும் குட்டியா இருக்கு. சென்டர்ல போயிட்டு இருக்குல்ல.
ஆஹ் அது மட்டும்
ம்.
இதுதான் நல்லா பெருசாயிடுச்சு. இதுவும் இந்த இன்னொன்னு ஆஹ் விரல் அளவுக்கு, உம் ஆள்காட்டி விரல் சைஸ்ல இருந்தது.
இத்தனோண்டா வாங்கினது முப்பது ரூபா. நல்லா இருக்கு.
பாருங்க, உங்களுக்கெல்லாம் இந்த கீழே இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் ஒன்பது வயசு ஆகுது. உம் இவங்களுக்கும் ஒன்பது வயசு. நீ ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
இன்னும் எட்டு ஒன்பது வருஷமா இருக்கு.
ஆமா, ஒன்பது வருஷம் ஆச்சு. ஒன்பது வருஷம். கண்ணு வைக்க வேண்டாம்.
இத்தனோண்டு தொட்டிக்குள்ள ஆரம்பிச்சது பெருசாயிடுச்சு. இத்தனோண்டு தொட்டியில ஆரம்பிச்சது பெருசாயிடுச்சுன்னு கொஞ்சம் பெருசா வாங்கினது. அதுவும் பெருசாயிடுச்சுன்னு இன்னும் பெருசா வாங்கினது. அது பத்தலன்னு சொல்லி இதுல போட்டாச்சு.
இதுவும் பத்தலைன்னா என்ன பண்றது?
இதுவும் பத்தலைன்னா டேங்க் தான் இது பண்ணணும்.
பெரிய டேங்க் தான் வைக்கணுமா? பாருங்க, ஒன்பது. இவங்களுக்கெல்லாம் எத்தனை, இருபத்தஞ்சு வருஷம் ஆயுள் காலமா?
ஆமா, இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வருஷம்.
இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வருஷம். பரவாயில்ல, முப்ப அவங்க ஆயுள் காலம் முழுக்க நம்ம வீட்லயே இருக்கட்டும். நிறைய பேர் சொன்னாங்க குளத்துல கொண்டு போய் விட்டுருங்கன்னு.
ம்.
குளத்துல விட எனக்கு மனசே இல்லை. இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்லயே இருக்கட்டும்.
ம்.
என்ன ஏய் ஜானு, நம்ம சொன்னோன்னா நம்ம பார்க்கவே மாட்டான். அவனுக்கா தோணணும் நம்மகிட்ட என்ன பேசுறாங்க அப்படின்னு. நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாலும் பார்க்க மாட்டான். ஆனா காலையில எந்திரிச்ச உடனே தூக்கிடணுங்க, தூக்கி கொஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது. வந்து காலை காலை பிடிக்க வருவான். ஏண்டா அப்படிதானே பண்ண இன்னைக்கு? காலை பிடிச்சே இல்ல, என்னது வாயில? ஏய் வாய காட்டு, என்ன மென்னுகிட்டு இருக்க? ஆ காட்டு. எறும்பு, சொச்சோ எறும்பு. அது என்னடா பண்ணுச்சு உன்னைய? அங்க பாருங்க எறும்பு, எறும்பா ஈயா, ஐய ஈய புடிச்சிட்டான். சீ ஈயெல்லாமா திம்பாங்க. லூசு பையலே, லூசு பையல், லூசு பையலே. ம் அது டிஸ்டர்ப் பண்ணலாம், அதனால அதை பிடிச்சி தின்னுட்டான், வா கடிச்சிட்டான். ஒரு தடவை அப்படிதாங்க நடு ராத்திரியில எறும்பை கடிச்சு, எறும்பு அந்த எறும்புக்கு கோவம் வந்து இவன் வாயை கடிச்சிருச்சு. கடைசியில இவன் கீ கீன்னு கத்திக்கிட்டே இருந்திருக்கான். பிரசாதை பார்க்கும்போது எறும்பு இந்த இடத்துல கடிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்திருக்கு, விடவே இல்லை. அது பாருங்க அந்த தடம் எப்படி இருக்குன்னு, எறும்பு கடிச்ச தடம் பாத்தீங்களா? அந்த வெள்ளையா தெரியுதுல. இருடா காட்டுவோம். இந்த இந்த பக்கமும் இருக்கு, ரெண்டு பக்கமும் எறும்பு கடிச்சிருந்திருக்கு. இங்க பாருங்க, இது வந்து எறும்பு கடி, இந்த பக்கம் கூட அவ்வளவா இல்லை, அந்த பக்கம் தான் ரொம்ப கல்லு மாதிரி ஆயிடுச்சு எறும்பு கடிச்சு. இப்படி எறும்பு இப்படி எடுத்தா எறும்பு வரவே இல்லை, இருக்க பிடிச்சிக்கிச்சு. எறும்பு கூட போய் கடிச்சு விளையாண்டா அது உன்னை கடிக்கும்ல. நீ என்னடா தேடிட்டு இருக்கிற பப்பி? நீ என்ன தேடுற? இன்னைக்கு ரெண்டு பேரையும் குளிக்க ஊத்துவோமாடா? ஜானு இங்க பாரு. ஏ ஜானு பாக்குறானா அவன்? குளிக்க ஊத்துவோமா? வா குளிப்போம், வா குளிப்போமா, குளிப்போமா, குளிக்க ஊத்தவா ஜானா, குளிக்க ஊத்தவா? எஞ்சி ஓடிடுவான். அப்படி சொன்னோம்னா எஞ்சி ஓடிடுவான். வா பெல்ட்டை காட்டு, குளிக்க ஊத்துவோம் வா. குளிக்க ஊத்தவா உனிய? குளிக்க பெல்ட்டை காட்டுவோமா? குளிக்க ஊத்துவோமாடா? வா உள்ள வா, குளிக்க ஊத்துவோம் வா. ஓடியா. அதிசயமா வர்ற இன்னைக்கு. இல்லை ஓடி ஒளியுவான் குளிக்க ஊத்துவோன்னா. ஏண்டா அஜய்க்கு பப்பி ஓடிட்டான். சரி எனக்கு வேலை இருக்கு, பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன், அப்படியே போட்டு வந்துட்டேன். பாத்திரம் கழுவணும், கிச்சனை க்ளீன் பண்ணணும். கார்த்திகை வருது, கார்த்திகைக்கு எல்லாம் ஒதுக்கணும். என்ன ஜானு அம்மாவுக்கு வேலை பார்த்து கொடுக்குறியா? பப்பி உள்ளே போயிட்டான் பாரு. வா கூடவே வரான். பப்பி எங்கம்மா? பப்பி எங்க? ஆ, உன்னை எடுக்கணும்னு நான் பின்னாடி வந்தேன்னா நீயும் கூடவே வர. பப்பி காணோம். இந்த வந்துட்டாங்க, பப்பி அண்ணன் வந்துட்டாங்க. எங்க இருந்த?